ஒரு சிலர் தொழுகையின் போது ருக்குவில் இருந்து எழும்போது சமிஅல்லாஹு லிமன் ஹமிதா என்று கையை உயர்த்திவிட்டு நெஞ்சின் மீது தக்பீர் கட்டி கொள்கிறார்கள். இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் உள்ளதா விளக்கம்னு கேட்குறாங்க. அதாவது சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ருக்கு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறோம்ல, நெஞ்சில் கை கட்டிடுறோம். கை கட்டிவிட்டு கையை உயர்த்தி ருக்குவுக்கு போகிறோம். ருக்குவுக்கு போனவொன்னு என்ன செய்கிறோம், கையை உயர்த்தி விட்டு அப்படியே கையை தொங்க விட்டு அப்படியே நம்ம வந்து ச சைதாவுக்கு போயிடுறோம். இதுதான் உலகத்தில் உள்ள அதிகமான மக்கள் வந்து இதை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் சில பேர், குறிப்பாக சவுதி அரேபியாவில் இருக்கிற சில பேர், அதிகமான பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ருக்குவுக்கு போயிட்டு வந்து இப்படி கையை கட்டிக்கிடுவாங்க. ருக்குவுக்கு முன்னாடி கையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, ருக்குவுக்கு இப்படி போயிட்டு வந்து அப்புறம் கையை கட்டி விட்டு அப்புறமேல சைதாவுக்கு போகிறாங்க. அப்புறம் ருக்குவிலேருந்து எழுந்த பிறகு ஒருக்கா வந்து கையை கட்டுறாங்க. இப்படி கட்டுறாங்களே, இதுக்கு வந்து இது என்ன ஆதாரம் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக கேட்குறாங்க, செய்யலாமான்னு. அதாவது இந்த இந்த பிரச்சனை வந்து ரசூல்லா காலத்தில் இருந்து இந்த நூற்றாண்டு வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலும் இல்லாத ஒரு பழக்கம் இது. எந்த ஒரு காலகட்டத்திலாவது ருக்குலேருந்து எழுந்து கையை கட்டி கொள்ளணும் என்கிற ஒரு கருத்து முஸ்லீம் உம்மத்தில் வந்து எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் யார்ட்டையாவது இருந்துச்சான்னு கேட்டால் இருக்கவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு ஹதீஸோ அந்த ஹதீஸ் தரக்கூடிய ஹதீஸோ கிடையவே கிடையாது. இந்த கருத்தை வந்து முத முதல்ல வந்து இதை யார் சொல்கிறாருன்னு கேட்டால், சவுதியுடைய தலைமை இமாமாக இருந்த இபின் பாஸ் என்று சொல்லக்கூடிய அப்துல்லா இபின் பாஸ் என்பவர் தான் ருக்குலேருந்து எந்திரிச்சு கையை கட்டி கொள்ளணுங்கிறத முத முதல்ல என்ன செய்கிறாரு, பதினாலு நூற்றாண்டுக்கு பிறகு ஃபஸ்ட்டு இவர் சொல்கிறார். ஃபஸ்ட்டு சொன்னதுனால மறுக்க தேவையில்லை. பதினாலு நூற்றாண்டாக இல்லாத ஒரு விஷயத்தை கூட பின்னாடி வந்தவர்கள் சொன்னார்களே ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயத்தை இவர் சொல்லக்கூடியது அந்த கிரவுண்டு இருக்கும் என்று சொன்னால் நம்ம ஏற்றுக்கிறது தான் வேணும். ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இப்படியான ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கு வந்து ஏன் இப்படி சொல்லுகிறோம் என்று சொல்லி அதுக்கு வந்து அவங்க அரசுல முக்கியமான பதவியில் இருந்ததுனாலையும் அவர் என்ன சொன்னாலும் அந்த சவுதி அரசு கேட்கக்கூடிய நிலை அன்றைக்கு இன்றைக்கி இருக்கிற சல்மான் மாதிரி கிடையாது. இன்றைக்கி அவர் சொன்னார்னா அன்றைக்கி அன்றைக்கி இருந்த ஆட்சியாளர்கள் அப்படி கட்டுப்படுவாங்க. அப்படி இருந்ததுனால என்ன செஞ்சார்னு கேட்டால், இப்படித்தான் செய்யணும்னு புஸ்தகத்தை அடித்து உலகத்தில் உள்ள அத்தனை பாஷையிலையும் தமிழ் மொழி உள்பட புஸ்தகங்களை லட்சக்கணக்கில் அடித்து உலகம் பூரா அனுப்பி வச்சாங்க. இந்த மாதிரி தான் அதுக்குள்ள காரணம்லாம் ஏன் இப்படி சட்ட மகத்துவம்னு எழுதி வச்சாங்க. அந்த புஸ்தகத்துக்கு பேர் வந்து தமிழில் போட்டது வந்து விடுபட்ட நபிவழி. அந்த புஸ்தகத்து பேரில் சொல்லிவிட்டாங்க. விடுபட்டதுன்னா இது வரைக்கும் இல்லைங்கிறார், இது வரைக்கும் இல்லாத ஒரு நபி வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற அர்த்தம் தரும் வகையில் விடுபட்ட நபி வழின்னு என்ன செஞ்சாங்க, அந்த புஸ்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புஸ்தகத்தில் தான் இதுக்கான ஆதாரத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆதாரம் சொல்கிறாங்க என்று கேட்டால், ஒரே ஒரு ஹதீஸ் தான் அதுக்கு ஆதாரம் காட்டுறாங்க. ஒரு ஹதீஸ் தான் எடுத்துக்கிறது தான் வேணும். அந்த ஹதீஸில் அந்த கருத்து இருக்கணும்ல. அவர் என்ன ஆதாரம் காட்டுறாருன்னு கேட்டால், அதாவது நசையில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது.
அது எப்படி வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா கான காயிமன் ஃபி ஸலாத்தி, தொழுகையில் நிற்கும் பொழுது, தொழுகையில் நிற்கும் பொழுது கபல பி யமீனிஹி அலா ஷிமாலிஹி, தம்முடைய வலக்கரத்தால் இடக்கரத்தை இப்படி பிடித்து கொள்வார்கள். தொழுகையில் நிற்கும் போது வருதுல, முதல்ல நிற்கிறோமே அதுவும் நிற்கிறது தானே, ருக்குலேருந்து எந்திரிக்கிறோமே அதுவும் தானே நிற்கிறது. இப்படி அர்த்தம். இந்த நேரத்தில் அப்படி கட்டணும்னு சொல்லவே இல்லை, நிற்கும் போதுன்னு வருது. தொழுகையில் நிற்கும் போது என்ன செய்வார்கள் என்று கேட்டால் தம்முடைய வலது கரத்தால் இடதுகை பிடிப்பார்கள் வந்திருக்கிறது. நம்ம ஆரம்பத்தில் அதை கரெக்டாக செஞ்சிடறோம். அவர் வாதம் ஆரம்பத்தில் கரெக்டாக செஞ்சிடறோம். ருக்குவுக்கு போன பிறகும் நிற்கத்தானே செய்கிறோம். ருக்குவுக்கு போன நின்றோம்னு சொன்னால் அந்த நிற்கிற நேரத்தில் செய்ய வேண்டிய கடமை என்ன? இடது கை மீது வலது கையை வைக்கணும். இந்த ஒரு ஹதீஸை வைத்து கொண்டு தான் அவர் சொல்கிறார். அப்போ நிற்கிறது என்று சொன்னால் அது எதை குறிக்குதுங்கிறது எல்லாருக்கும் விளங்குது. நிற்குதல் என்கிறத ரசூல்லா எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது தொழுகையில் கியாம் இருக்குது, ருக்கு இருக்குது, சைதார், ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பேர் இருக்குது. ருக்குவில் இருந்து அப்படியே போகக்கூடாது என்பதற்காகத்தான் எழுந்துட்டு நம்ம போகிறோம். முதல்ல தொ நிற்கிறதுன்னு ஒரு நிலைமை, நின்று கொண்டிருக்கும்போது குனிகிறோம், அது ஒரு நிலைமை. குனிஞ்சிக்கிட்டு அப்படியே போனோம் போனோம்னா அதை முடி முழுமை பெறாது என்பதற்காக அதிலிருந்து நிமிர்ந்துட்டு உடனே சைதாவுக்கு போகிறோம். அது நிற்கிறது என்பதற்காக வேண்டி நம்ம செய்யலை. அதை போய் நிற்குதல் என்று நம்ம சொல்வதும் கிடையாது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிற்கும் பொழுது இதை செஞ்சார்கள் வந்த உடனே இவர் என்ன செய்கிறார், இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு வளைச்சி வளைச்சி என்ன செய்கிறார் விளக்கம்னு சொல்லி அந்த நூலில் எழுதுகிறார். இந்த ஹதீஸ் ஒன்று தான், வேறு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பத்துக்கணக்கான ஆதாரமெல்லாம் அவர் காட்டலை. இந்த ஒரு ஹதீஸை வைத்து என்ன சொல்கிறாருன்னா, நிற்கும் போது ரசூல்லா என்ன செஞ்சாங்க என்றால் வலது கையை இடது கையில் வைத்து கொண்டார்கள். அப்போ ருக்குவுக்கு போயிட்டு வந்து நம்ம நிற்கத்தானே செய்கிறோம், அந்த நேரத்தில் இப்படி வச்சுப்புட்டு தான் மர போகணும் அப்படின்றது வாதம் வைக்கிறார். அப்போ வந்து இப்போ உதாரணமாக வந்து அத்தையாத்து இருப்பில் இருப்பில் இருக்கும்போது அத்தையாத்து ஓதுவாங்கன்னு இருக்குது. அப்போ ரெண்டு சஜிதாவுக்கு இடையில இருப்போம்ல, அதுலேயும் ஓதலாமா? அதுவும் இருப்பு தானே. அது ருக்கு சைதாவுக்கு போகிறோம், சைதாவுக்கு போயிட்டு உட்கார்றோம்ல, அது என்னது? அது இருப்பு தானே. அது ஒரு சின்ன ஒரு இருப்பு, மறுபடியும் சைதாவுக்கு போயிடுவோம். இருக்கு இருப்பும் இருக்கும்போது ரசூல்லா அத்தஹியாத்து ஓதுனாங்கன்னு வைத்துக்கொண்டு ஒரு சைதா செஞ்சுட்டு அத்தஹியாத்து இல்லாஹின்னு ஓதுறதா அல்லது டக்குன்னு போயிடுறதா? இருக்குதல் என்பது வந்து எதை சொல்லுதுங்கிற அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு விளையாடாமல், நிற்குதல் என்பது ரசூல்லா எதை சொல்கிறாங்க, உட்காருதல் என்று உட்காரும்போது இதா ஜலசன்னு வருது, உட்கார்ந்தால் தஷஹுத் ஓதுவாங்கன்னு, உட்கார்ந்தா ஓதுவாங்க அத்தஹியாத்து ஓதுவாங்கன்னு வருது. உட்கார்ந்தா அத்தஹியாத்து ஓதுவாங்கன்னா என்ன அர்த்தம்? கடைசியில் இந்த ரெண்டு சைதா முடித்து விட்டு உட்காருவாங்க, அந்த உட்கார்தல் தான். நீங்கள் அகராதி பேசுவதாக இருந்தால் இதுவும் தானே உட்காருன்னு சொல்லலாம். எதை? ஒரு சைதாவுக்கு போயிட்டு உட்கார்றோம்ல சிறு இருப்புன்னு சொல்லி, அதையும் உட்காருதல் தானே, உட்கார்ந்தாலும் தானே வருது ஹதீஸில். அப்போ நாளைக்கு விடுபட்ட இன்னொரு நபி வழிக்கு இதுக்கு ஒரு புஸ்தகம் போடணும். எப்படி? அத்தஹியாத்து நீங்கள் ஓது வந்து ரெண்டு தடவை ஓதணும். ஏன்னு கேட்டால் உட்கார்ந்தா ரசூல்லா ஓதி இருக்கிறாங்க. முதல் சைதா செஞ்சுட்டு உட்கார்றோம்ல, உட்கார்ந்துட்டு தானே ரெண்டாவது சைதாக்கு போகிறோம். ரெண்டு ஆவுறதா இருந்தால் உட்கார்ந்தா தான் ஆக்க முடியும், பிரிக்க முடியும். அதுக்காக உட்கார்ற உட்காருதல் அது. அது அகராதியில் அது உட்காருதல்னு சொல்லப்பட்டாலும் மார்க்கத்தில் உட்காருதல் என்றது வந்து எதை சொல்லுது? சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் உட்காரும் போதுன்னு சொன்னாங்களே, அது எதை சொல்கிறாங்கன்னு விளங்கலையா நமக்கு? நிற்கிறார்கள், நிற்கும் போதுன்னு எதை சொன்னாங்கன்னு விளங்கலையா? அப்போ நிற்கிறதை சொல்லும் போதும் சரியான முறையில் விளங்கணும், உட்காரும் போது மட்டும் அதை கரெக்டாக விளங்கிவிட்டு நிற்கிறதை சொல்லும்போது மட்டும் இப்படி விளங்கினா அப்படி சரியாக வரும்? இதுதான் அவருடைய ஒரு மெயினான ஒரு ஆதம் வாதம். சரி, அதே மாதிரி வந்து ரசூல்லா வந்து அகமதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூல்லா வந்து தொழுகையில் நிற்கும் பொழுது கிராத் ஓதுவதற்கு முன்னாடி கொஞ்ச நேரம் மௌனமாக இருப்பார்கள். இதா அதுலேயும் இதே இதே வார்த்தை வருது, இதா காம இல்லை சலாத்தி, தொழுகையில் நிற்கும் பொழுது கொஞ்ச நேரம் மௌனமாக அல்லாஹும்ம பாயிது ஓதிவிட்டு அப்புறமேல வஜ்ஜகத்து அந்த இது அல்ஹம்துலாம் ஓதுவார்கள் வருது. அப்போ ருக்குலேருந்து எந்திரிச்சிட்டு அதுவும் நிற்கிறது தானே, நிற்கும் போது என்ன ஓதுவார்கள்? அல்லாஹும்ம பாயிது பையன் ஓதுவார்களா அப்படின்னு சொல்லி ருக்குலேருந்து வந்து ஓதுவீங்களா? இந்த செயலுக்கு மட்டும் செயலுக்கு காட்டின அதே வாசகம் தான் இதுலேயும் வருது. எது? இதாக்கான காய்மன் ஃபி சலாத்தி, தொழுகையில் நிற்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது கபலபி யமீனிகி அலா ஷிமாலிகி, வலது கையினால் இடது கையை பிடிப்பார்கள்னு வச்சுக்கிட்டு இது நிற்கிறது இதில் அடங்கவே அடங்காது, இந்த நிற்கிறத ரசூல்லா சொல்லலை, வேறு நிற்கிறத சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே மனமுரண்டாக புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறேன்னு அவர் செஞ்சு விட்டார். செஞ்சு அப்படி இதே வார்த்தையை வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ இதே வார்த்தை இதா காம இல்லை சலாத்தி, தொழுகைக்கு நிற்கும் போது இதையும் காம தான் வருது. தொழுகையில் நிற்கும் பொழுது ரஃபை எதை மத்தன், கையை நல்லா உயரமாக உயர்த்துவார்கள், சும்மா சக்கத்தை, பிறகு மௌனமாக இருப்பார்கள். கபலல் கிராத்தி, ஓதுவதற்கு முன்னாடி மௌனமாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? ஓத ஆரம்பிப்பார்கள்னு வருது. அப்போ நம்ம அல்லாஹுக்கு தக்பீர் கட்டி நிற்கிறோம்ல, நிற்கும் போது கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு மௌனம்னா வாய்க்குள்ளே ஒதுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓத ஆரம்பிக்கிறோம். அப்போ இதெல்லாம் நிற்கும் போது செஞ்சாங்கன்னு வருதுல்ல. அப்போ ருக்குலேருந்து எந்திரிச்சிட்டு ஒருக்கா அல்ஹம்து சூரா ஓத போகிறோமா? ருக்குலேருந்து நின்று அதுவும் நிற்கிறது தானே. அப்போ இந்த ஆதாரம் என்பது ஒரு ஆய்வின் அடிப்படையில் அவர் சொல்லலை, சும்மா என்னத்தையோ சொல்லியிருக்காரே தவிர இதில் வந்து ஒரு அறிவார்ந்த முறையில் அந்த வாதத்தை அவர் வைக்கவே இல்லை. அதனால தான் என்ன செஞ்ச இந்த புஸ்தகத்தை வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பிரதிகளை வந்து நம்ம ஜாக்கில் இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கேருந்து அனுப்பி வச்சாங்க சவுதியிலேருந்து, இது எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுங்கன்னு சொல்லி. ஒவ்வொரு புஸ்தகமும் ப பதினஞ்சு ரூபா இருபது ரூபா பெருமதியாக உள்ளது. அது லட்சக்கணக்காக அடித்து வந்து என்ன செஞ்சாங்க, உலகம் பூரா பரப்ப நமக்கே பல ஆயிரங்கள் அனுப்பி வச்சாங்க. பல ஊர்களுக்கு என்ன செஞ்சாங்க, அகல ஹதீஸுக்கு, சலபிகளுக்கு, உமராபாதுக்கெல்லாம் அந்த புஸ்தகங்களை என்ன செய்கிறாங்க, தமிழில் அடித்து போட்டாங்க, எல்லா மொழியிலையும் அனுப்புனாங்க. அதை ஜாக்கில் உட்காந்து நாங்கள் பார்த்து பண்டல் கட்டி மேலே தூக்கி போட்டோம், அது யாருக்குமே கொடுக்கல. அதை படித்து பார்த்துட்டு இது ஒரு வாதமே இல்லை இது. அப்போ அதை சவுதியில் அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக வேண்டி சவுதியில் உள்ளவர்கள் அதை பின்பற்றுறாங்க. அப்படியே அவர் எல்லாம் சொன்னால் சரின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, தக்லீத் பண்ணுறாங்க. அதுக்காக சவுதியில் வேலைக்கு போனவங்களும் அவங்கள பார்த்துப்புட்டு ஓ இப்படி தான் செய்யணும் போல இருக்குது, சவுதியில் செய்கிறாங்கல்ல, சவுதி வந்து குர்ஆன் ஹதீஸை தானே பின்பற்றுறாங்க, அப்போ இதுதான் கரெக்டான வழி போல இருக்குன்னு நினைத்து கொண்டு செய்கிறார்கள். இது சவுதியில் இந்த வழக்கம் இருக்கிறது. அது எப்போ இருக்கிறது?
பதினாலு நூற்றாண்டாக இல்லை, இந்த ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக, எத்தனை வருஷம் தெரியல, அவர் வந்து அவர் எந்த காலம் எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு தெரியல இறந்து போய். அவர் வந்து இப்போ சமீப காலம்தான், ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளுக்குள்ளே தான் இதை வந்து அவர் உண்டாக்கி சொல்கிறார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்போ இதுக்கு என்ன ஆதாரம்னா இதுதான் ஆதாரம். இது நிற்கும்போது வலதுகையில் எடுத்து வைப்பார்கள். அது நிற்கும்போது எந்த நிற்கிறேன்னு தெரியாதா? நிற்குதல் நிற்குதல்னா எதை நம்ம விளங்கிக்கிறோம்? தொழுகையில் நிற்கும்போது இதை ஓதுன்னு சொன்னால் அது எதுக்கு என்ன விளங்கிக்கிறோம்? ஸ்டார்டிங்கில் நிற்கிறத விளங்கிக்கிறோமா? ருக்குலேருந்து எழுந்து கொஞ்ச நேரம் நிற்கும், அது நிற்கிறதே கிடையாது, எழுந்துட்டு உடனே போயிடுறோம். அதை போய் நிற்கிறேன்னு சொல்லுவோமா? அகராதியில் சொல்லலாம். அகராதி பேசுகிறதா என்ன செய்யலாம், அதுவும் நிற்கிறதானே, இப்படி தான் நிற்கிறோம் அப்படின்னு பேசலாம். அதையா சொ அதையா அதையா சொல்கிறோன்னு விளங்காது அது. அப்போ அது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால் வந்து இந்த வாதத்தை வைத்து சொல்கிறார்கள், இது வந்து ஒரு வழிகேடு, இது பிதாத். இது இது வந்து ரசூல்லா சொல்லாத ஒன்றை, ஹதீஸ் சொல்லாத ஒன்றை வளைச்சிக்கிட்டு அது ஹதீஸை த இந்த மாதிரி அர்த்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் நாளைக்கு அத்தகையாத்துக்கு இந்த நாளைக்கு இன்னொருத்தர் விடுபட்ட நபி வழி போட்டுருவார். அத்தகையாத்தில் உட்காந்து என்ன செய்யணும், உட்காரும் பொழுது ரசூல்லா அத்தகையாத்து ஓதுவாங்க. அதனால் நான் முதல் சைதாவுக்கு அப்புறம் உட்கார்றேன்ல, ஒரு சைதாவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காரணும். உட்காருக்கும் போது என்ன செய்யணும், அத்தகையாத்தில் இல்லை நான் அதை ஓதி முடிச்சுட்டு அடுத்து ஒரு சைதா செஞ்சுட்டு அடுத்து ஒரு அத்தையா ரெண்டு அத்தையாத்து. அப்போ ஒரு இருப்புக்கு ஒரு இருப்பில் ரெண்டு இருப்பு உங்கள் உங்கள் சொல்லுபடி. அப்போ அந்த மாதிரி எல்லாம் வந்து இதெல்லாம் ஆய்வு செய்கிற மெத்தடு இல்லை. அப்படி செஞ்சால் எல்லாத்துலேயும் செய்யுங்க பார்ப்போம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அது இந்த விடுபட்ட நபி வழின்னு அது செய்கிறாங்கல்ல, தப்பு. எந்த என்ன ஆதாரம் நீங்கள் யோசிக்கணும். செய்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. அவங்க என்ன ஆதாரத்தை காட்டுறாங்க. ஆதாரத்தை காட்டினா புதுசாக அன்றைக்கி ஒருத்தர் கண்டுபிடிச்சோன்னா நம்ம ஏற்றுக்குருவோம். இத்தனை வருஷமாக இருந்தால் நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் இத்தனை வருஷம் இல்லாத ஒரு புதுசாக ஒரு சொல்வதாக இருந்தால் எவ்வளோ அழுத்தமான ஆதாரம் வச்சுருக்கேன்னு. யாரும் சொல்லாத ஒன்றை சொல்கிறோம் என்றால் உடைக்க முடியாத ஒரு வாதங்களை வைத்ததை நிறுவ வேண்டாமா? ஒரு வாதமும் இல்லை. அது வந்து ஒரு எடுபடுற வாத வாதமாக இல்லை. அதனால் ருக்குலேருந்து வந்து அப்படி கையை தொங்க விட்டு போயிட வேண்டியதான். எந்த ஒன்று இயல்பாக என்ன செய்யணும், அப்படி தான் வருது ஹதீஸில். இன்னொரு ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், ஒவ்வொரு உறுப்புகளும் அதாவது ஃபைதா ரஃபா ரசஹு, ருக்குவிலேருந்து தலையை ரசூல்லா உயர்த்தும் பொழுது இஸ்தவா, இஸ்தவான்னா செங்குத்தாக நிற்பார்கள். செங்குத்தாக நிற்பார்கள்ன்றாலே இதை கட்டலைன்னு அர்த்தம். வழங்குதா? செங்குத்தாக நிற்பார்கள். இஸ்தவா ஹத்தா யவுத குல்லு ஃபகாரின் மக்கானஹு, ஒவ்வொரு மூட்டுகளும் அதன் அதன் இடத்திற்கு வரும் வரை. அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்படின்னா மூட்டு அதன் இடத்துக்கு வரல, இப்படி தான் தான் வரும், தொங்க விட்டால் தான் வரும். அப்போ அந்த இன்னொரு ஹதீஸில் இப்படி இப்படி இப்படியே வருகிறது. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் எண்ணூற்றி இருபத்தெட்டாவது ஹதீஸில் வந்து அவங்க நிற்கத்தான் வேணுமே தவிர கட்டக்கூடாதுங்கிற கருத்து மறைமுகமாக அடங்கி இருக்கிறது. அதாவது இஸ்தவா செங்குத்தாக நிற்பார்கள், நேராக நிற்பார்கள். ஹத்தா யவுத குல்லு ஃபகாரின் மக்கானஹு, ஒவ்வொரு மூட்டுகளும் அது அதற்குரிய இடத்திற்கு வரும் வரைக்கும். இது அதற்குரிய இடத்துக்கு வரல, இப்படின்னா தான் அதற்குரிய இடத்துக்கு வருது, தொங்க விட்டால் தான் வருது. அது வரைக்கும் நிற்பார்கள்னு வர்றதுனாலையும் இந்த இந்த விடுபட்ட நபி வழி என்பது விடுபட்ட நபி வழி அல்லது விதத்தான உருவாக்கப்பட்ட பொய்யான நபி வழி. சரியா? அதை செய்யக்கூடாது.